குறிப்பு 30-9-1925 திருப்பூரை அடுத்த அனுப்பபாளையம் கிராமத்தில் யூனியன் பஞ்சாயத்து தலைவர் அளித்த ஓர் உபசாரப் பத்திரத்திற்கு பதிலளித்து பேசிய சொற்பொழிவு. அனுப்பபாளையம். ஸ்தல ஸ்தாபனங்களின் நிர்வாகங்களில் பலவித ஊழல்கள் இருக்கின்றது. அவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் தேர்தல்கள் ஒழுங்கான முறையில் நடைபெற வேண்டுமென்றும், தேர்தல் மனஸ்தாபத்தின் காரணமாகவே சில ஸ்தாபனங்களின் நடவடிக்கைகளில் கட்சி வேற்றுமைகளும் காரியக்கெடுதிகளும் ஏற்படுகின்றது என்றும் கூறியதுடன், இக்குறைகள் அகற்றப்பட வேண்டுமானாலும், பொதுஜனங்களின் வரிப்பணமானது முறையுடன் செலவழிக்கப்பட வேண்டுமானாலும், நிர்வாகத்தை யோக்கியமாய் நடத்தக்கூடிய திறமைசாலிகளையே தேர்ந்தெடுக்க வேண்டும் எனக் கூறினார். மற்றும் ஸ்தல ஸ்தாபனங்களின் நிர்வாகத்தில் அரசியல் கட்சிகளை புகவிடுவது வேலைக்கே கெடுதியை தரும் என்றும், இதை மகாத்மாவும் பல தடவைகளில் வற்புறுத்தியிருக்கிறார் என்றும் சொன்னார். பின்னர் கதர், மதுபானம், தீண்டாமை முதலியவைகளைப் பற்றி சுருக்கமாகவும் தெளிவாகவும் கேட்போர் மனதில் உணர்ச்சி உண்டாகக்கூடியவாறு பேசியபின், காங்கிரஸைப் பற்றி சேமான் நாயக்கர் கூறியதின் சாரமாவது, காங்கிரஸைப் பற்றி நீங்கள் அதிகமாக கவலை கொள்ள வேண்டியது இல்லை. ஒத்துழையாமைக் கொள்கை காங்கிரசினின்று எடுபட்ட பிறகு காங்கிரசினால் படித்தவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைக்குட்டிகள் இரண்டொருவருக்கும் உத்தியோகம் கிடைக்கலாமே தவிர தேசத்திற்கு அதனால் ஒரு காரியமும் உண்டாகாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். பழையபடி காங்கிரஸை ஒத்துழையாமை தர்மத்திற்கு கொண்டு வர வேண்டுமானால் நாம் யாவரும் காங்கிரஸில் சேர்ந்து உழைப்பதற்கு அர்த்தமுண்டு. அப்படியின்றி யாரோ சில பிராமணர்களும் படித்தவர்களும் உத்தியோகத்திற்குப் போவதற்காக நாம் எல்லாரும் ஜெயிலுக்குப் போவது முட்டாள்தனம் என்றே நினைக்கிறேன். இனி பொதுத்தொண்டு செய்பவர்களுக்கு நிர்மாணத் திட்டம்தான் முக்கியமானது. பாட்னா அகில இந்தியா காங்கிரஸ் கமிட்டி மீட்டிங்கில் நிர்மாணத் திட்டம் அடியோடு கைவிடப்பட்டு போய்விட்டது. காங்கிரசின் பேரால் பொதுமக்களிடத்தில் பணம் வசூல் செய்யவும் அதை எலெக்ஷன்களுக்குச் செலவு செய்யவும் சுயராஜ்ய கட்சியாருக்கு முழு அதிகாரமும் கொடுத்தாகிவிட்டது. மகாத்மா அவர்களும் காங்கிரஸை வைத்துக் கொண்டிருப்பதால் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை என்று கருதி கலகக்காரர்களிடமே ஒப்புவித்து விட்டார். நூல் நூற்கும் சங்கத்தில் தனது முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார். அதற்கு ஒவ்வொருவரும் தங்களால் ஆன உதவியைச் செய்ய வேண்டும். குடியரசு சொற்பொழிவு. அக்டோபர் 11, 1925.
End of reading.